நாடு முழுவதும் ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக நடைபெறும் நிலையில் இதுவரை நான்கு கட்டமாக நடந்த தேர்தலில் முன்னூற்று எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து ஐந்தாம் கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் பதிமூன்று தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் ஏழு தொகுதிகளிலும், பீகார் மற்றும் ஒடிஷாவில் தலா ஐந்து தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதிக்கும் என மொத்தம் நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ தொகுதியில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், அமேதி தொகுதியில் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி, ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, மும்பை வடக்கு தொகுதியில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், பீகார் மாநிலம் சரண் தொகுதியில் லாலு பிரசாத்தின் மகள் ரோஹிணி ஆச்சாரியா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஒடிஷாவில் மக்களவைத் தேர்தலோடு முப்பத்து ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. மக்கள் வரிசையில் நின்று ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். பெண்களும் முதல் முறை வாக்காளர்களும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். பிரதமர் மோடி தமது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலின் ஐந்தாவது கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் அனைத்து தொகுதிகளிலும் வாக்குப்பதிவில் சாதனை படைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். குறிப்பாக பெண்களும் முதல் முறை வாக்காளர்களும் தவறாமல் வாக்களித்து ஜனநாயக திருவிழாவில் ஆர்வத்துடன் பங்கேற்க வேண்டும் என பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவில் வாக்களிக்கப் போகும் அனைத்து மக்களும் தேசத்தின் பெருமையை உயர்த்தும் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமையை தேர்வு செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். ஒடிஷா மாநிலம் பூரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ராவை ஆதரித்து பிரதமர் மோடி பிரம்மாண்ட வாகன பேரணி மேற்கொண்டார். நாடு முழுவதும் ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு எட்டு மாநிலங்களில் உள்ள ஐம்பத்தெட்டு தொகுதிகளுக்கு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் ஒடிஷாவின் பூரி உட்பட ஆறு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு பூரி தொகுதியில் பாஜக வேட்பாளர் சம்பித் பத்ராவை ஆதரித்து பிரதமர் narendra modi பிரம்மாண்ட வாகன பேரணி மேற்கொண்டார். சாலையில் இருபுறமும் ஏராளமான மக்கள் திரண்டிருந்து பிரதமர் மோடிக்கு வரவேற்பு அளித்தனர்.
ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் காணாமல் போன நிலையில் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரான் நாட்டின் அதிபர் இப்ராஹிம் ரைசி அண்டை நாடான அஜர்பைஜானில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு ஹெலிகாப்டர் மூலம் ஈரான் திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது ஜால்வா நகருக்கு அருகே ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருந்த போது காலநிலை காரணமாக விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் அந்நாட்டு அதிபர் இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் காணாமல் போன நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எரிந்த நிலையில் ஹெலிகாப்டர் கிடப்பதாக துருக்கி ட்ரோன்கள் கண்டுபிடித்துள்ளது. இதில் பயணித்த அதிபர் இப்ராஹிம் உள்ளிட்ட அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் என ஈரான் நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.